வணக்கம் நண்பர்களே, குறள் களஞ்சியத்திலிருந்து திருக்குறளுக்கு 7 வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம். இன்றைய அதிகாரம் பிறனில் விழையாமை. குறள் 141. பிறன் பொருளான் பெற்றொழுகும் பேதைமை ஞாலத் தரம்பொருள் கண்டார்கனில். உரை: உலகில் அறம்பொருள் கண்டவரிடம் பிறர் மனைவியை விரும்பும் அறியாமை இருக்காது. குறள் 142. அரண்கடை நின்றாருளெல்லாம் பிறன்கடை நின்றாரிற் பேதையாரில். உரை: பிறர் மனைவியை அடைய நினைப்பவர் அறத்தை விட்டு தீய வழியில் செல்பவரை விட கொடியவர். குறள் 143. வெளிந்தாரின் வேறல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். உரை: தன்னை சந்தேகப்படாதவரின் மனைவியுடன் தவறான தொடர்புடையவர் இறந்தவரே ஆவர். குறள் 144. எனைத்துணையராயினும் என்னாங் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். உரை: தினையளவும் சிந்திக்காமல் பிறர் மனைவியிடம் செல்பவர் பெருமையுடையோராயிருந்து பலன் என்ன? குறள் 145. எளிதென இல்லிறப்பா னெய்து மெஞ்ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. உரை: எளிதென்று எண்ணி பிறர் மனைவியிடம் செல்பவன் அழியா பழியை பெறுவான். குறள் 146. பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். உரை: பிறர் மனைவியிடம் செல்பவனிடம் பகை பாவம் அச்சம் பழி நீங்காது. குறள் 147. அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலான் பெண்மை நயவாதவன். உரை: பிறர் மனைவியின் பெண்மையை விரும்பாதவனே அறத்தோடு இல்வாழ்க்கை நடத்துபவன் எனப்படுவான். குறள் 148. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க் கரனன்றோ ஆன்ற ஒழுக்கு. உரை: பிறர் மனைவியை விரும்பாத பேராண்மையாகிய அறம் சான்றோர்க்கு நிறைந்த ஒழுக்கமாகும். குறள் 149. நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். உரை: கடல் சூழ் இவ்வுலகில் நன்மைக்குரியவர் யாரென்றால் பிறர் மனைவியின் தோளை தீண்டாதவரே. குறள் 150. அறன் வரையா நல்ல செய்யினும் பிறன் வரையாள் பெண்மை நயவாமை நன்று. உரை: அறமில்லாத பாவத்தை செய்தாலும் பிறர் மனைவியின் பெண்மையை விரும்பாதது நன்றாகும். இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.